எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. pachai payaru பொதுவாக நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அண்ட் நம்ம நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். இன்றைக்கி 4 வித்தியாசமான பச்சைப்பயிறு ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நான் 1 கப் பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். இது 250 ml cup. இந்த முழு பச்சைப்பயிறு ஒரு பேனில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். லேசாக கலர் மாறி நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். பாருங்க, பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து வறுத்த பச்சை பயிரை குக்கரில் போட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி லோ ஃப்ளேமில் வச்சு 6 விசில் வர வரைக்கும் வேக விடலாம். பாருங்க எப்படி குழைவாக வெந்திருக்குன்னு. இப்படி வெந்தாதான் பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். அடுத்து ஸ்டோவில் ஒரு பேனை வச்சு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். பேனில் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் திராட்சை ஃப்ரை பண்ணிக்கலாம். திராட்சை பொரிச்சு வந்ததும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் இன்னொரு டீஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரியை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே பேனில் இன்னொரு டீஸ்பூன் நெய் ஊற்றி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண தேங்காயும் சேர்த்து வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா பொன்னிறமாக வந்ததும் ஸ்டோவ்லேருந்து எடுத்துருங்க. ஒரு சாஸ்பேனில் 1/2 கப் தண்ணி ஊற்றி 1.5 கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்து, இது 250 ml cup, நல்லா கரைஞ்சி கொதிச்சதும் இறக்கி தனியாக வச்சிடலாம். ஒரு பெரிய பாட் எடுத்து வேக வச்ச பச்சை பயிரை முதல்ல போட்டுக்கலாம். அடுத்து வெள்ளைப்பாகை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. பயிரை நல்லா வறுத்து வேக வச்சதுனால பாயசம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் ரிச்சாக நல்ல கலராக இருக்குது. 2-3 நிமிஷம் கழித்து 1 கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்கலாம்.
லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், வறுத்து எடுத்து வச்சிருக்கிற முந்திரி, தேங்காய், திராட்சை எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். அடுத்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1/2 கப் நல்ல திக்கான தேங்காய் பாலை ஊற்றுறேன். இது ஆப்ஷனல் தாங்க. தேங்காய் பால் இந்த பாயசத்துக்கு ஒரு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். தேங்காய் பால் இல்லைன்னா நீங்கள் நார்மல் பால் கூட ஊற்றி இந்த பாயசத்தை செய்யலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்டியான ப்ரோட்டீன் ரிச் பாயசம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சூடாவோ இல்லைன்னா ஜில்லுன்னு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம பச்சை பயிரை ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் 1 கப் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி 12 மணி நேரம் ஊற வைங்க. 12 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயிறு நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை ஒரு துணியில் போட்டு கட்டி 12 மணி நேரத்துக்கு வச்சுருங்க. 12 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பயிறு எல்லாம் நல்லா முளை கட்டி வந்திருக்கு. முளை கட்டி பண்ணும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கு. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். பச்சை பயிறு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். நான் 50 கிராம் அரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் பச்சரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச அரிசி தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சி நறுக்குனது, 1 டீஸ்பூன் கல்லுப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அடுத்து முளைக்கட்டின பச்சை பயிரை சேர்த்து தண்ணி இல்லாமல் அரைங்க. இப்போ மீதி இருக்கிற பயிரும் சேர்த்து அரைங்க.
மாவு இப்போ அரைச்சாச்சு. பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இது ஒரு போலுக்கு மாற்றிருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மாவை சரியான கன்சிஸ்டன்சிக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவை ஊற்றுனா இந்த மாதிரி விழணும். அடுத்து தவாவை சூடு பண்ணி ஒரு கரண்டி மாவை எடுத்துட்டு ஊற்றுங்க. நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எல்லா பக்கமும் கொஞ்சமாக நெய் ஊற்றுங்க. ஒரு பக்கம் தோசை வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. பாருங்கள், தோசை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ முளைக்கட்டின பச்சை பயிறு தோசையை தவாலேருந்து எடுத்துட்டு நல்லா சூடாக உங்களுக்கு பிடிச்ச சட்னியோட சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சு எவ்வளோ அருமையாக கிறிஸ்பியான தோசை நம்ம செஞ்சுருக்கோன்னு ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.
பச்சைப்பயிறு பரோட்டாக்கு 1/2 கப் பச்சைப்பயிறு நல்லா சுத்தமாக கழுவி 3 மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். 3 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். ஊற வச்ச பச்சைப்பயிரை ப்ரெஷர் குக்கரில் மாற்றிட்டு ஊற வச்ச தண்ணியிலேயே அதை நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். இதில் 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, 5 பல்லு பூண்டு மெலிசா நறுக்குனது, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் உப்பு. இதெல்லாம் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு 5-6 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருங்க. பச்சை பயிறு அருமையாக வெந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கு.
இப்போ நம்ம பச்சைப்பயிறு பராட்டாக்கு ஃபில்லிங் தயாராக இருக்குது. அடுத்தது பராட்டாக்கு மாவு பிசையணும். இதுக்கு ஒரு பவுலில் 2 கப் கோதுமை மாவு எடுத்து இதில் அரை டீஸ்பூன் ஓமம், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மெதுவாக பிசையணும். மாவை நல்லா 10 நிமிஷத்துக்கு பிசைஞ்சு வச்சுருங்க. பிசைஞ்ச பிறகு ஒரு 30 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ 30 நிமிஷம் கழித்து நம்ம பராட்டா செய்ய போகிறோம். இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டையாக்கி தேய்க்கிற கல் மேலே வச்சு பாதி அளவு தேய்ச்சிருங்க. தேய்க்கும் போது நடுவில் கொஞ்சம் கனமாக இருக்கணும், ஓரம் கொஞ்சம் மெலிசாக இருக்கணும். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் பச்சைப்பயிறு ஃபில்லிங் எடுத்து தேய்ச்சி வச்ச ரொட்டிக்கு நடுவில் வச்சுருங்க. வச்ச பிறகு ரொட்டி ஓரத்துலேருந்து நடு பக்கம் எடுத்துகிட்டு வந்து அது கம்ப்ளீட்டாக சீல் பண்ணணும். இப்படி பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு. இந்த மாதிரி செஞ்ச பிறகு பராட்டாவை மெதுவாக தேய்க்க ஆரம்பிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பராட்டா வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும், ரொம்ப மெலிசாக இருக்காது. நான் கொஞ்சம் கனமாக தான் தேய்ச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி எல்லா பராட்டாவும் எடுத்து வச்சுருங்க. பச்சைப்பயிறு பராட்டா எல்லாம் தேய்ச்ச பிறகு தவா சூடு பண்ணி பராட்டாவை சுட போகிறோம். ஃப்ளேம் மீடியமில் வச்சு இதை சுடணும். ஒரு பக்கம் பராட்டா சுட்ட பிறகு மறுபக்கம் திருப்பி அந்த பக்கமும் நல்லா ஒரு பொன்னிறம் ஆறு வரைக்கும் சுடணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா சுட்ட பிறகு கொஞ்சம் நெய் தடவி எடுத்துருங்க.
இந்த மாதிரி அருமையான பச்சைப்பயிறு பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். செஞ்ச உடனே நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். இது நீங்கள் ஊறுகாய் இல்லைன்னா தயிர் பச்சடி இல்லைன்னா கொஞ்சம் தயிர் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் 280 கிராம் கப்பில் 1 கப் அளவு பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி 8 மணி நேரம் ஊற வைங்க. முடிஞ்சால் ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வைக்கலாம். ஆனால் குறைஞ்சதும் 8 மணி நேரம் இது ஊறணும். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. பயிர் நல்லா உப்பி இருக்குது. தண்ணியை வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைக்கணும். இதை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அடுத்து 1/2 கப் உளுத்தம்பருப்பு கழுவிட்டு தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வைங்க. 2 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா ஊறி இருக்கு. இதில் இருக்கிற எக்ஸஸ் தண்ணி வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் நல்லா விழுதாக அரைங்க. அரைச்சி வச்சிருக்கிற பயிறு மாவோட அரைச்ச உளுந்தையும் போடுங்க. இதில் 1 டீஸ்பூன் உப்பு போட்டு 2 மாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்க. கலந்த மாவு கொஞ்சம் புளிக்கணும். இது அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் 3 மணி நேரத்துக்கு வச்சுருங்க. அடுத்து பணியாரத்துக்கு தேவையான மற்ற பொருட்களை ரெடி பண்ணலாம். பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி சூடானதும் இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1, ஒரு பச்சை மிளகாய் நறுக்குனது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி நறுக்குனது, கொஞ்சம் நறுக்கின கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காய கலவையை மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க.
பணியார மாவு இப்போ ரெடி. பணியார சட்டியை சூடு பண்ணி ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுங்க. குழியோட எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி லேசாக கிண்டி விடுங்க. பாருங்க நான் எப்படி செய்கிறேன்னு. அப்போ தான் பணியாரம் ஒட்டாமல் வரும். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக பணியார மாவை ஊற்றுங்க. முக்கால் அளவு ஊற்றுனா போதும். ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் இதை மறுபக்கம் திருப்பலாம். இப்போ மெதுவாக செக் பண்ணி பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. ஸோ நான் அடுத்த பக்கம் திருப்புறேன். பாருங்கள், எல்லா பக்கமும் எண்ணெய் போட்டதுனால பணியாரம் ஒட்டாமல் வருது. இந்த பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இது எடுத்துடலாம். ஆரோக்கியமான பச்சை பயிறு பணியாரம் இப்போ தயார். சூடாக பரிமாறுங்க.
4 அட்டகாசமான பச்சைபயறு ரெசிப்பீஸ் பார்த்தோம். ஸோ இது எல்லாமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.